நம்ம கேப்டன் விஜயகாந்துக்கு அப்புறம் எனக்கு ஒரு நடிகர் மேலே அதிகமான மதிப்பு இருக்குன்னா அது இவர் மேலே தான். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கே புரியும்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராகவா லாரன்ஸ் பேசுகிறேன். முந்தா நேற்று விஜயகாந்த் சாருடைய சமாதிக்கு நானும் எங்கள் அம்மாவும் போயிருந்தோம். அங்கே போயிட்டு அப்படியே விஜயகாந்த் சார் என்னை வீட்டுக்கு போகலான்னு வீட்டுக்கு போனோம். அங்கே விஜயகாந்த் சார் ஒய்ஃபு, அப்புறம் சுதீப் சார், அப்புறம் அவங்களுடைய ரெண்டு பசங்க, அப்புறம் விஜயகாந்த் சார் ஒய்ஃபுடைய சிஸ்டர் இருந்தாங்கன்னு அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது அது விஜயகாந்த் சாருடைய ஒய்ஃபுடைய சிஸ்டர் எனக்கு சொன்னாங்க, சண்முக பாண்டியர் பார்த்து, தம்பி ஹீரோவாக பண்ணிகிட்டு இருக்கார் மாஸ்டர், நீங்கள் தான் எல்லோரும் பார்த்துக்கணும், நீங்கள் தான் ஒன்றா எல்லோரும் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தை வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி, ஏன்னா விஜயகாந்த் சார் வந்து எத்தனையோ பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அவர் வந்து எத்தனையோ ஹீரோக்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு, எத்தனையோ தர்ம காரியங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அந்த அம்மா வந்து நீங்கள் தான் இவங்களெல்லாம் பார்த்துக்கணும்னு சொல்லும்போது அந்த வார்த்தை மட்டும் எனக்கு ஏதோ ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்தது. ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. ஒரு ரெண்டு நாள் அப்படியே யோசனை பண்ணியிருந்தேன், அந்த பசங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணுமே. ஏன்னா அவர் பார்த்திங்கன்னா நிறைய ஹீரோங்க நடிக்கிற படத்தில் கெஸ்ட் ரோல் பண்ணுவார், அவர் ஃபைட் வந்து பண்ணுவார், சாங் வந்து பண்ணுவார். ஸோ மற்றவங்கள வளர்த்து விடுறதுல அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நானும் அவர் கூட இந்த கண்ணுப்பட போகுதையா படத்தில் வந்து மூக்குத்தி முத்தழகு மூணாம் பிறை பொட்டழகு சாங்க்கு நான் கொரியோகிராஃப் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகாக ஆடியிருப்பார், என்னையும் ரொம்ப என்கரேஜ் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படியேப்பட்ட குடும்பத்தில் இருக்கிற பசங்களுக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ண மனுஷனுக்கு ஸோ நம்ம வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு தோணுச்சு. அந்த அம்மா சொன்னது, நீங்கள் பார்த்துங்க இந்த பையனான்னு சொன்னோடனே எனக்கு ஒன்று தோணுச்சு, உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு நினைக்கிறேன். அந்த பையன் படம் ரிலீஸ் ஆகும்போது நம்ம இவ்வளோ அன்பு வச்சுருக்கோம்ல விஜயகாந்த் அண்ணன் மேலே, அந்த அன்பை வந்து அந்த பையன் படம் ரிலீஸ் ஆகும்போது அவனுக்கு ஒரு நல்ல படத்துக்கு ஓப்பனிங் கொடுக்கணும். அதுக்கு எவ்வளோ பப்ளிசிட்டி முடியுதோ, அதுக்கு பப்ளிசிட்டிக்காக என்னெல்லாம் தேவைப்படுதோ அதை நான் முழுக்க இறங்கி பண்ணலான் இருக்கேன். அது மட்டும் இல்லை, அந்த படக்குழுவினர் ஒத்துக்கிட்டாங்கன்னா அந்த பையன் பண்ணுற படத்தில் நான் கெஸ்ட் ரோலாக ஒரு ஃபைட்டோ ஒரு சாங்கோ இல்லை சீனோ இல்லை என்ன பண்ணணும்னு நினைக்கிறேனோ அவங்க ஆசைப்பட்றாங்களோ அதை நான் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஏன்னா எத்தனையோ ஹீரோ வளர்த்து விட்டுருக்காரு அவர். அவங்க பையன் வளர்றதை நம்ம பார்க்கணும். அதுதான் அவருக்கு நம்ம பண்ணுற தர்மமாகவும் விஜயகாந்த் அண்ணனுக்கு அந்த ஆத்மா சாந்தி அடையும்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, யாராவது ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட் மாதிரி எதனா இருந்தால் சொல்லுங்கள். சண்முக பாண்டியன் தம்பியும் நானும் சேர்ந்து பண்ணுற மாதிரி ஏதாவது சப்ஜெக்ட் இருந்தால் சொல்லுங்கள். நான் சேர்ந்து பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். அதேமாதிரி விஜய் பிரபாகரன் சார் வந்து அரசியலில் இருக்கார், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். அந்த குடும்பத்துக்கு நம்ம ஏதாவது பண்ணோம் அப்படின்னா இதுதான் பண்ணணும்னு ஏதோ மனசில் தோணுச்சு, ஷேர் பண்ணிக்கிறேன் உங்ககிட்ட. Thank you so much.
இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் நான் எதுக்காக இவரை பிடிக்கும்னு சொன்னேன் அப்படின்னு. இவர் பல ஆதரவற்ற குழந்தைகளுக்கு ஆதரவாக இருக்கார் அப்படிங்கிறதும், பல இயற்கை பேரிடர்களின் போது மக்களுக்கு பல நிவாரணப் பணிகளை செஞ்சுக்கிட்டு வரார் அப்படிங்கிறதும் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதை தாண்டி சமீபத்தில் நான் நல்லா சம்பாதிக்கிறேன், அதனால இனிமேல் எனக்கு யாரும் ஃபண்டு கொடுக்க வேணாம், ஒருவேளை நீங்கள் ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நான் கஷ்டப்படுறவங்கள சொல்கிறேன், நீங்கள் நேரடியாக அவங்களுக்கு போய் நேரடியாகவே நீங்கள் உதவி பண்ணிக்கோங்க, நான் என்கிட்ட எந்த பணமும் கொடுக்க வேணாம், இறைவன் அருளால் எனக்கு நல்ல பணம் வருது அப்படின்னு சொல்லி ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டே சொல்லியிருந்தார். அதையும் தாண்டி நம்ம பெரிதும் மதிக்கக்கூடிய திரு கேப்டன் அவர்களோட மறைவுக்கு பின் அவங்க பையனை திரைத்துறையில் ஒரு வளர்ச்சி பாதையில் கொண்டு வரணும், அதுக்கு ஒரு சிறு துரும்பா நான் உதவி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் நான் உங்க கூட இணைந்து நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னது உண்மையிலேயே நெகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். ஆரம்ப காலத்தில் கேப்டன் அவர்கள் உதவி புரிந்த விஜய், சூர்யா போன்ற முன்னணி நடிகர்களை இன்னும் எதுவும் வாய்த்திருக்காத நேரத்தில் நம்ம ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கது. உங்களுக்கும் மாஸ்டர் பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.